ஜெய் சத்குருநாத மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீநாத ஜெயநாத ஜெய ஜெயநாத, ஸ்ரீநாத ஜெயநாத ஜெய ஜெயநாத, பானுதாச ஏகநாத். ஸ்ரீ ஏகநாதி பாகவதத்தில் சாந்தி பிரம்ம ஸ்ரீமந்த ஏக்நாத் மகாராஜ் தர்ம விஷயங்கள்லாம் சொல்கிறார். அதில் இன்னைக்கு ஒரு அழகான ஓவியம் நம்ம பார்ப்போம். ஜோ சத்பாவே சத்ய சாச்சார பூதான்சி ஹிதத்வே பிரியகர தியாசி மீ பூதாத்மா ஸ்ரீதர கரி சம்சார சுகரூப. என்ன சொல்றாருன்னா, ஜோ சத்பாவே, எவர்கள் நல்ல மன மனநிலையுடன் நல்ல பாவங்கள் நல்ல சுத்த ஆத்மாவாக இருந்து தர்மத்தை நன்றாக கடைபிடித்து அனைத்து உயிர்களுக்கும் நலனையே செய்து அவர்களுக்கு அன்பாக அவர்களுக்கு பிரியமானவனாக யார்கள் யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அந்த உயரிய ஆத்மாவர்களுக்கு நான் ஸ்ரீதரனாகிய நான் ஒரு நல்ல வாழ்க்கையை, சுகரூபமான ஆனந்தமான வாழ்க்கையை நான் அவர்களுக்கு கொடுக்கின்றேன் என்றார். ஏக்நாத் மகாராஜ் சொல்றார். ஏகநாதி பாகவதத்துல உத்தவ கீதைன்னு சொல்லப்படுறது பதினோராவது ஸ்கந்தம். அதுல பதினேழாவது அத்தியாயத்துல சொல்லப்படக்கூடிய ஒரு ஸ்லோகம் இருபத்தி ஒன்றாவது ஸ்லோகம். அஹிம்சா சத்தியமஸ்தேயம் அகாம குரோதலோபதா பூத பிரியஹிதேஹாச்ச தர்மோயம் சார்வவர்ணிகா. என்ன சொல்றார் அப்படின்னா, அஹிம்சை ஏழு விதமான குணங்களை லட்சணங்களை சொல்றார். அதை தான் சொல்றார் இங்க. அது என்ன லட்சணங்கள் அப்படின்னா, முதல்ல அஹிம்சை, அடுத்தது சத்தியம், அடுத்தது காமக்ரோத லோபங்கள் இல்லாத தன்மை, அனைத்து உயிர்களுக்கும் நன்மை செய்தல். இதுதான் பொதுவான தர்மம். இந்த ஏழு திருடாமை அப்படிங்கிற விஷயம், இந்த ஏழு விஷயங்களை, இந்த பொதுவான விஷயங்களை யார் கடைப்பிடிச்சுட்டு இருக்காளோ அவர்களை பகவான் அவர்களுடைய குடும்பத்தில் சந்தோஷத்தை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றார். அந்த ஏழு விதமான குணங்கள் என்ன?
ஹோகா உபாயே ஜேனே தேனே புடிலாசி ஜே சுகதேனே தே உபதிஷ்டே மஜ காரணே தோ குணம்யா ஸ்ரீகிருஷ்ணே வந்திஜே. பிறருக்கு சுகத்தையே கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை செய்யறது, எந்த விஷயத்தினாலும் சரி, எந்த வழியினாலும் சரி, அவர்களுக்கு சுகம் உண்டாகிறதா, அப்படிப்பட்ட சுகத்தை நம்ம கொடுப்போம்னு ஒருத்தர் வந்து செய்யறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த குணம் நல்ல குணம், மற்றவர்களுக்கு சுகம் அளிப்பது அப்படிங்கிறது, இதை ஒரு நல்ல குணமாக சொல்றார் ஸ்ரீகிருஷ்ணன். அது என்ன குணம்? மற்றவர்களுடைய சுகத்தை கொடுப்பதுன்னா என்ன? தைசேச்சே பரபீடா அசுக புடிலான்சே ந தேனே துக தேனேகி மஜஹோய சுக ஜான நிஷ்டங்க உத்தவா. பிறருக்கு ஏதாவது ஒரு துன்பம் ஏற்படுறதுன்னா அந்த துன்பத்தை நம்மளோட துன்பமா எடுத்துட்டு அவளுக்கு நம்மளால முடிஞ்ச விதமான ஹெல்ப்பை நம்ம பண்றோம் இல்லையா, அதுதான் உண்மையான சுகம்னு சொல்றார். புண்ணியம்னா என்ன? பரோபகார புண்ணியாய பாப்பாய பரப்பீட்டா. அப்ப பரோபகாரம் ஏதாவது ஒரு வகையில அவர்களுக்கு நம்ம நன்மை செய்து அந்த நன்மையின் மூலமாக அவர்களுடைய துக்கமானது அழிகிறது அப்படின்னா, அதாவது வாக்குனால அவர்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லி அப்பா நீ கவலைப்படாத அப்படின்னு சொன்னா அது வாக்குனால செய்யக்கூடியது. கைகள்னால செய்யக்கூடியது நம்மளால முடிஞ்ச கைங்கரியங்கள் அவளுக்கு செஞ்சு கொடுத்து அவளுக்கு ஹெல்ப் பண்றது. அதை தவிர இந்த வேற இந்திரியங்கள்னால நான் பணத்தினாலே என்னால் முடிய முடிந்த அளவுக்கு நம்ம செஞ்ச முடிஞ்சோம்னா அதுவும் ஒரு நல்ல ஒரு விஷயமாக சொல்லப்படுறது. அப்ப மூன்று விதமான காயா வாச்சா மன, இதுல ஏதாவது ஒரு விஷயத்துல அவளுக்கு சுகம் தரக்கூடியதான ஒரு விஷயம் நம்மளால முடிஞ்சதுன்னா அதுதான் நான் உண்மையான நல்ல குணம். மற்றவர்களுடைய துக்கத்தை போக்கி அவர்களுக்கு துன்பத்தை கொடுக்குது. அது என்ன? மற்றவர்களுடைய துன்பத்தை போக்கி அவர்களுக்கு நன்மையை அளிப்பது, சுகத்தை அளிப்பது, அதை தான் அஹிம்சை அப்படின்னு சொல்றார். அதான் முதல் குணமா சொல்லப்படுறது. சத்தியதே ஜானபாயிசே ஜாச்சே மன வாச்சா அசத்திய தோஷே ஜாகிருத ஸ்வப்ன சுஷுப்தி வசே ஸ்பர்ஷலேன சே அனுமாத்திர. சத்தியம் அடுத்த வார்த்தை சொல்றார். முதல் லட்சணமாக சொல்லப்பட்டது அஹிம்சா, அடுத்தது சத்தியம். அந்த சத்தியத்துல என்ன சொல்றார் அப்படின்னா, ஜாகிரத சொப்ன சுத்து சுஷுப்தி அப்படின்னு மூன்று விஷயங்கள் சொல்றார். விழிப்பு, கனவு, நித்திரை, இந்த மூன்று நிலைகளிலும் அவ வந்து சத்தியத்தையே கடைப்பிடிச்சுட்டு இருக்கா. அவளோட மனசு அந்த தூய்மையானது என்றும் அழிவதில்லை, நிரந்தரமாக மாசுபடாது, அது தூ கலங்கப்படாம இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சத்தியத்துல யார் இருக்காளோ அவன் தான் சத்தியவான்னு சொல்றான். நிந்தா ஆணி நரஸ்தவன கதா மித்யானா போலே வச்சன வாச்சா அனுசுட்ட தரணே ஜான சத்திய சம்பூர்ண யானாவா.
பிறரை நிந்தனை பண்ணணுங்கிறதுக்காக ஏதாவது ஒரு பொய் சொல்லி அவளை பற்றி ஒரு விஷயத்த சொல்றது, அந்த மாதிரி பழி சொல்றது, மற்றவாளை பற்றி கலங்கப்படுத்துதல், அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அப்படி புகழணுங்கிறதுக்காக பொய்யான சில வார்த்தைகளை சொல்லி புகழ்றது, இந்த மாதிரி எதுவும் இல்லாத இருக்கிறது தான் சத்தியம். தளராமல் நிலைத்திருக்கும் சொல். எந்த ஒரு வாக்கியம் எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் அதை உண்மையானவாகவே நம்ம இருக்கணுங்கிற சத்தியத்துல யார் போயின்னு இருக்காளோ அவாதான் உண்மையானவா. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மனசுல எந்த ஒரு கலங்கமும் இல்லாம தர்மத்துல போகணும்னு யார் நினைச்சுட்டு இருக்காளோ அவாள்லாம் சத்தியவான் அப்படிங்கிறார். ஹோகா அதர்மாச்சியே ஜோடி கோடி தருணியா கபடி ஜோ ருகோநேதி திருஷ்டி புடி புடக்கி கபடி ஸ்பர்ஷேனா. இந்த அதர்மம் அப்படிங்கிற வழியில எப்படி இருந்தாலும் சரி அதற்குள்ள நுழையிறது கிடையாது. அது வாக்குனால காயா வாச்சா மனா, இந்த மூன்று விஷயங்கள்னால யாரும் மற்றவர்களுக்கு தீமையை அழிக்காம சத்தியத்திலேயே இருக்கணும்னு நினைக்கிறவா இருக்கா இல்லையா, அவளுக்கு தான் இந்த இந்த ஒரு சத்தியமான ஒரு தர்மம்ங்கிறது அவள்கிட்ட இருக்குங்கிறது சொல்றார். அடுத்தவாளுடைய ஒரு அதர்மம்ங்கிற ஒரு கடலுக்குள்ள எத்தனை செல்வம் இருந்தாலும் அதை ஒரு நிமிஷம் கூட மனசுனால கூட பார்க்க மாட்டான். அதாவது அதர்ம வழியில நிறைய பணங்களை ச நம்ம சம்பாதிக்கணும்னு நினைச்சு அதற்காக தன்னுடைய தர்மத்தை ஒருவன் இழக்கிறான் அப்படின்னா அந்த அப்படிப்பட்டவன் அதர்ம வழியில செல்றான். ஆனா தர்ம வழியில இருக்கணும்னு நினைக்கிறவன் ஒரு பொழுதும் அந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடாம இருக்கிறான் பாருங்கோ, அவனுக்கு வந்து ஒரு உடைஞ்ச காசு கூட அவனை வந்து தீண்டாது அப்படிங்கிற. சாதுக்கள்லாம் என்ன பண்றார், நாமதேவர் மகாராஜோ இல்லை நாவுக்கரசரோ எல்லாரும் என்ன பண்ணான்னா, அவளுக்கு முன்னாடி பகவான் வந்து பொண்களையும் பொருளையும் கண்ணுக்கு முன்னாடி வீசி எறிஞ்சா. அந்த வீசி எறிஞ்சவரை இவர் பார்த்தார், இவர் பெருக்கிட்டார் திருநாவுக்கரசர். நாமதேவர் அதை மிதிச்சுட்டே போயிட்டார். இந்த மாதிரி இவாள்லாம் யார் பொண்ணுக்கும் பொருளுக்கும் ஆசைப்படுவதில்லை, தன்னோட சத்திய தர்ம வழியில செல்றதுல தான் அவ இருந்தாளாம். இதுதான் விசேஷமானது அப்படிங்கிறத சொல்றார். எப்ப வழுந்து இந்த தர்ம வழியில நம்ம செல்லணும்னு இருக்கிற பொழுது சத்தியத்தை கடைபிடிச்சுட்டு இருக்கிறவாள தேத்தேகி சோரீகரணே கா திருஷ்டி சுக்குவணி வஸ்து கேனே அத்தவா நா புசனே நேனே ஹே ஜீவே பிராணனா சம்பவே. அதாவது ஒரு பொருளை திருடியாவது நம்ம அந்த அந்த நம்ம வச்சுக்கணும்னு நினைக்கிறான். அடுத்தவாளுடைய பொருள்கள், அது வஸ்துவா இருந்தாலும் சரி, அது பெண்ணா இருந்தாலும் சரி, அது பொண்ணா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, அதை நம்மளோட தான் ஆக்கிக்கணும்னு நினைக்கிறான் வந்து அசத்தியவாதி. அப்ப சத்தியவாதி என்னன்னா, எந்த இடத்துல திருடணுங்கிற பொருள் மனசுல ஒரு பொழுதும் இல்லாம இருக்கோ, அவளை கேட்காம எந்த காரியம் செய்யறதில்லை அப்படிங்கிற ஒரு பாவம் இருக்கோ, இவை எல்லாம் அவனுடைய உயிரோட இருக்கிற வரைக்கும் மற்றவாளோட பொருள் மேல ஆசையோ, மற்றவாளுடைய விஷயத்துல தான் தலையிடுறதோ, இந்த மாதிரி எதுவும் இல்லாம இருக்கிறவன் இருக்கான் இல்லையா, அவன் தான் சத்தியவாதி அப்படிங்கிறத சொல்றார். அப்போ இந்த சத்தியம்ங்கிறது என்னன்னா தர்மத்துல செய்யறது. காயா வாச்சா மனா மூன்று விஷயத்தினாலையும், பெண் பொன் பொருள் இந்த மூன்று விஷயத்திலையும் தர்மத்துல இருக்கிறவா யாரோ அவாதான் சத்தியவான். அப்ப இந்த தர்மம் விட்டு போச்சு அப்படின்னா என்னன்னா அடுத்தது என்ன? அச்சௌரியம். அதனால என்ன? திருடாமை அப்படிங்கிற ஒரு குணம். இந்த ஏழு குணங்கள் சொல்றாரு இல்லையா, அந்த முதல் குணம் வந்து அஹிம்சை, அடுத்த குணம்ங்கிறது சத்துவம், அடுத்த குணம் என்ன குணம்னா திருடாத குணம். திருடாமை எப்ப எப்படி இருக்கு? அந்நியாயோ பார்ஜித தனம், அநியாயமாக மற்றவாளை அடிச்சு மற்றவாள்கிட்டேருந்து பொருளை எடுக்கிறது, மற்றவாளுக்கு சேர வேண்டிய பொருளை தன்னோட இது ஆக்குறது. இந்த அந்யோ அந்நியாயோ பார்ஜித தன, இப்படிப்பட்ட தனங்கள் இல்லாம சொப்னீகி நாத்தலே மன, சொப்பனத்துல கூட மனசால மற்றவாளுடைய பொருளை நம்ம அபகரிக்கணும்னு நினைக்காதவா யார் இருக்காளோ அவாதான் திருடுங்கிற திருடாமைங்கிற குணத்தை கொண்டவா, திருடாமை அப்படிங்கிற குணத்தை கொண்டவா அப்படிங்கிறத சொல்ற. இது வந்து மூன்றாவது லட்சணமாக சொல்லப்படுறது. ஸ்வதர்மே தன யாவே ஹாத்தா ஹேஹி நசே தன காமதா காமினி காமாச்சி நேனே வார்த்தா பரஸ்திரீ தே மாதா நேமஸ்தி. ஸ்வதர்மே தன யாவே ஹாத்தா, தன்னோட தர்மத்தின் மூலமாக நல்லபடியா தானே நன்றாக செய்து ஏதாவது ஒரு காரியங்கள் தன்னால செய்யப்பட்டு அதன் மூலமாக பொருள் ஈட்டு ஈட்டுது, அதுதான் நல்ல காரியங்கள். அந்த ஸ்வதர்மம், அந்த ஸ்வதர்மத்தின் மூலமாக தனக்கு வைந்த பணம். ஹேஹி நசே தன காமதா, அதனால இது எப்படி இருக்கிறவாளுக்கு இந்த கொள்ளை அடிக்கிறது, மற்றவாளை பொருளை எடுத்துக்கிறது அப்படிங்கிற தன காமதா இது இல்லாத இருக்குமா. காமினி காமாட்சி நேனே வார்த்தா, ஏன்னா காமினி பெண்ணாசைங்கிறது இல்லவே இருக்காது. அது மாதிரி காமம், ஒரு பொன்னாசை பெண்ணாசை ரெண்டுமே இருக்கிறது தான். அது மட்டும் இல்லாம பரஸ்திரீ தே மாதா நேமஸ்த, இன்னொரு பெண்ணை வந்து தன்னுடைய அம்மாவா நினைக்கிறது. இந்த விஷயங்கள்லாம் யாரு பண்ணிட்டு இருக்காளோ, ஹோகா ஸ்வதாரா விகமனம் தேதேஹி ஆசக்த நசே மன ஆசிரம தர்மாத்தே ஜான பிரதிபாலன ஸ்திரீயாஞ்சே. அது மட்டும் இல்லாம தன்னோட மனைவியா இருந்தா கூட அவளோட உடலுறவு வச்சுருந்தா கூட அதுவும் ஒரு தர்ம பிரகாரம் தான். அதன் மட்டும் இல்லாம ரொம்ப ஆசையை வளர்த்துக்கிறது இல்லை தன் மனைவியாக இருந்தாலும் கூட. அது மட்டும் இல்லாம ஆசிரம தர்மத்தை காக்கிறது.
எப்படின்னா தன் மனைவியை தான் பாதுகாக்கிறது, அது ஒரு ஸ்வதர்ம ஆசிரமம். அதனால இந்த ஆசிரமப்படி யார் இருக்காளோ, பிறன் மனையை பார்ப்பதில்லை, தன் மனையை காப்பாற்றிக் கொள்வது, தன் மனைவியிடம் கூட அந்த காம நோக்குடம் பார்க்கறது இல்லை. இந்த மாதிரி இருக்கிறவா யாரோ அதான் ஆ காமத்தா, காமம் இல்லாதவர்கள், காமத்தை ஜெயிச்சவர்கள் அப்படிங்கிறத சொல்றார். உத்தவா ஜான தத்துவதா ஹே சௌதி லட்சணத்தா ஐக்க ஆத்தா அக்ரோது. இப்ப அடுத்தது என்னன்னா இந்த காமம் இல்லாதவா என்னங்கிறத பார்த்தோம். அடுத்தது குரோதம் இல்லாதவா என்ன, காம குரோத லோபம்லாம் இல்லாதவா, அதை பத்தி சொல்றார் ஏக்நாத் மகாராஜ். அப்ப குரோதம் இல்லாதவா எப்படி இருக்கா அப்படின்னா, ஜேத்த காமாச்சா ஆதுரநாயி தேத்த குரோதாச்சி நாச்சலே காஹி. எங்க காமம் இருக்கிறது இல்லையோ, எங்க ஆசை இருப்பது இல்லையோ, அந்த இடத்துல கோ குரோதம் குரோதம் எப்படி வரும்? கோபம் எங்க இருந்து வரும்? கோபம் ஏன் வருது? நான் நினைச்சதை ஒருத்தன் செய்யணும், நான் என்னோட நான் ஆசைப்பட்டேன் ஒரு பொருளில், அந்த ஆசைப்பட்ட பொருளை எனக்கு கிடைக்காம இருக்கிறது அப்படின்னா கோபம் வரும் இல்லையா? அப்ப இந்த கோபத்தை எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத சொல்றார். ஜேவி ஆகாஷாச்சே டாயி ந ரூபதி பாஹி நிஜ சஸ்திரே. அதாவது ஆகாசத்துல கூட ஆயுதங்கள்லாம் போய் அப்படி விட்டா அப்படியே இருக்காது, அது கூட கீழே டப்புன்னு விழுந்துருமா. அந்த மாதிரி காமம் எந்த இடத்துல இல்லையோ அந்த இடத்துல குரோதம் குரோதம்ங்கிறது இருக்காது, அது அந்த விஷயமும் போயிடும் அப்படிங்கிறார். காமம் இல்லாத இடத்துல கோபம் இருப்பதில்லை அப்படிங்கிறார். ஜரி பீ பீஜ ஜாஹலே குமட்டே தரி பூமி வீணே அங்குர நாப்டே தைசே காமா வாஞ்சோனி கோட்டே குரோத உத்பட்டே நவாடே. நல்ல விதை இருக்கு, ஆனாலும் நிலம் இல்லைன்னா அதை எப்படி பயிர் செய்ய முடியும்? எப்படி அது முளைக்கும்? நிலத்துல போட்டாதானே அது முளைக்கும். அது மாதிரி காமமே இல்லை அப்படிங்கிற விஷயத்துல அப்ப குரோதம் எங்கிருந்து வரும்? வராது அப்படின்ட்டு. ஏவம் காமாச்சி ஜே போலவன தேத்தே குரோதாச்சி ஹி ஜான ஜெய்சே கரோதரீஞ்சே மர கரி நிர்தலன கர்ப்பாச்சி. எப்படி கருவுல இருக்கும் குழந்தை உள்ளுக்குள்ள கரு கர்ப்பத்தரிச்சுக்கா அந்த குழந்தை அது இறந்து போயிடுத்து இல்லை களைஞ்சிருது அப்படின்னா அந்த கர்ப்பம் வீணா போயிடுது இல்லையா? அது மாதிரி இந்த காமமே இருக்கிறது இல்லை, எதுலேயுமே ஆசை இருக்கிறதில்ல, பரஸ்திரியில ஆசை இருக்கிறதில்ல, தனத்துல ஆசை இருக்கிறது இல்லை, பெண் அந்த பொண்ணுல ஆசை இருக்கிறது இல்லை. இந்த மாதிரி பொண்ணாசை, பெண்ணாசை, மண்ணாசை இது மூணுமே ஒருத்தருக்கு இருக்கிறது இல்லை அப்படிங்கும் பொழுது இவனுக்கு குரோதம்ங்கிறது வராது. அப்பா எனக்கு இது எதுவுமே வேண்டாம் நீ எடுத்துக்கோ அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான்னு வச்சுக்கோங்க, அவன்கிட்ட ஏன் குரோதம் குரோதம் வருது? ஏன் குரோதம் வராது? எதுவுமே நம்மளோடது இல்லை, நம்ம எதுவுமே எடுத்துக்கொண்டு செல்ல முடிவதில்லை. காதற்ற ஊசியும் வாராது கடைவழிக்கே.
இல்லையா? அப்போ ஊசி முனை கூட நம்ம எடுத்துகிட்டு போக முடியாதுங்கிற விஷயம் தெரிஞ்சுடுத்துன்னா அவனுக்கு குரோதம் எங்கேருந்து வரும்? ஷிர துட்டலியா பாட்டி ஹஸ்தபாதாதி கிரியா நொட்டி காம நிமாலியா பாட்டி நிமாலி கோஷ்டி குரோதாச்சி. எப்போ தலையே துண்டிச்சுட்டான்னு வச்சுக்கோங்க, அப்போ கை கால்லாம் எப்படி இயங்கும் இல்லையா? ஆசைங்கிறதே போயிடுது. தலைங்கிற ஆசை பெரிய தலை, ஆசைங்கிறதா பெருசு. இந்த ஆசைங்கிறதே போயிடுது அப்படிங்கும்போது அப்புறம் கோபம் எப்படி இருக்கும்? அந்த உடம்புல கை கால்லாம் எப்படி தலையை துண்டிச்சிட்டோம்னா கை கால்லாம் எப்படி வேலை செய்யும்? அதே மாதிரி தான் அப்படின்ட்டு. ஜேத்த காம குரோதனாகி தேத்த லோப உட்டே கோனே டாய். அப்போ குரோதம் காமம் ரெண்டுமே இல்லைன்னா அப்போ லோபம் பேராசை எங்கேருந்து வரப்போகிறது? கிடையாது. அப்போ முதல் விஷயம் என்ன சொல்லிட்டார்? ஆசை. அதான் காமத்துக்கு முதல் இடம் கொடுத்துட்டார். காமம் இல்லைன்னா குரோதம் இருக்காது, குரோதம் இல்லைன்னா லோபம் இருக்காது. இந்த மூணு விஷயத்தையும் சொல்றார். பேராசை எங்கிருந்து வரப்படுது? வராது. தலவட்டி நசத்தா புய் விரக்ஷக்காகி வாடேனா. கீழே அடிப்படை பேசே இல்லைன்னா, மரத்துல வேரே இல்லைன்னா மரம் எங்கிருந்து வரப்போறது அப்படிங்கிறார், வராது அப்படிங்கிறார். ஷீஷ போடிலே சகேஷி தேத்தே ராகு ந ஷகே ஊ ஜெய்சி தேவி கேலியா காமக்ரோதாசி வஸ்தி லோபாசி சேனா. ஒரு ஷீஷ போடிலே சகேஷி, நம்ம தலையை எடுத்துட்டான்னு வச்சுக்கோங்க, அப்ப அந்த இடத்துல வந்து பேய் எங்க கொண்டு இருக்கும்? ஒரு பேய்ன்னு சொல்ற பூன்னா பேய், பிசாசு ஊ அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த பூ அப்படிங்கிற பிசாசு எங்கேருந்து உட்காந்துக்கும்? அது மாதிரி காமமும் குரோதமும் இல்லைன்னா லோபம்ங்கிற பிசாசு எங்கேருந்து வரும்? ஜேவிகா பிரத்ராஞ்சே மரண கெவுனி ஜாகியா ஹேவ பண. எங்க தன்னுடைய கணவர்னு ஒருத்தர் இருந்தார், அவர் இறந்து போயிட்டார்னா அதற்கப்புறம் அந்த பெண்ணுக்கு சுமங்கலி தன்மைங்கிறது இருக்குமா? போயிடும் இல்லையா? அது மாதிரிதான் இப்ப காமம்ங்கிற மெயின் விஷயமே இல்லைன்னா அப்புறம் கோ கோபம் ரோதம் கோ லோபம் குரோதம்லாம் எங்கேருந்து வரப்போறது அப்படிங்கிற. யாலாவ நிர்லோபதா சத்திய ஜான சர்வதா காமக்ரோத லோபாஞ்சே வாடவிதா ஜான தத்துவதா காமாச்சி. குரோத லோபாஞ்சே வாடவிதா ஜான தத்துவதா காமாச்சி. அப்ப குரோதமும் லோபமும் எங்க இருக்காதுன்னா எந்த இடத்துல காமங்கிறது இல்லையோ அங்க இருக்காது அப்படிங்கிறத சொல்ற. இப்படியாக காமம் குரோதம் லோபம்ங்கிற மூன்று விஷயங்களும் இருப்பதில்லை. அஹிம்சையில அந்த பாவம் அவளுக்கு இருக்கு, சத்தியத்துல இருக்கு, இந்த மூன்று விஷயங்களும் இருக்கு. ஜேவி தீபாச்சி தீபகலா தே சேவே வாகவி தேஜ காஜலா தேவி குரோத லோபாஜே சோகலா காம ஜவலா சந்தத. எப்படியாக விளக்களுடைய ஒரு ஜுவாலை இருக்கு இல்லையா, அது வந்து அக்னியை சார்ந்து தானே இருக்கு, இந்த தீயை சார்ந்து தானே இருக்கு விளக்கினுடைய ஜுவாலை. அது மாதிரி இந்த கோபம் லோபம் எல்லாம் காமத்தை சேர்ந்தவ. இந்த காமமும் குரோதமும் போயிடுத்துன்னா அந்த லோபமும் இருக்கிறது இல்லை. அதான் காமம் குரோதம் லோபம்லாம் போயிடும் அப்படிங்கிறத சொல்றார்.
இப்படி பல பல விஷயங்களை சொல்றார். ஜேவிகா ஷாரியாச்சே சீத காமஜ்வாரா சமவேத தேவி குரோத லோபயுக்த ஜான நிச்சித காமாச்சி. இப்ப காய்ச்சலோட வேர்வை சேர்ந்துருக்கான். காய்ச்சல் அடிக்கும்போது வேர்வை வராது, ஆனா காய்ச்சல் விட்டுடுத்துன்னு வச்சுக்கோங்க, உடம்பு வேர்த்து விட்டுரும். சொல்லிட்டா ஏ குழந்தைக்கு வேர்த்து விட்டுருதுப்பா, கா காய்ச்சல் போயிடுத்து அப்படின்னு சொல்றா இல்லையா? அது போல குரோதம் லோபம்லாம் எப்போ போகும்னா காமம் போயிடுத்துனா போயிடும் அப்படிங்கிறத சொல்றான். இப்படி ஜேத்த காமாச்சா நாஹி பாங்கு தேத்த குரோத லோபாச்சா தாங்கு ஹா சமூல உப்பாவோ சாங்கு ஸ்வயே ஸ்ரீரங்கு போலிலா. இதுக்கு சிறந்த வழி இந்த இதை இந்த இந்த விதைகள்லாம் இல்லை, காமங்கிற விதையே இருக்கக்கூடாது அப்படின்னா இதற்கு சிறந்த வழி என்ன அப்படிங்கிறத சொல்றார். இப்ப இதெல்லாம் போகணும்னா இந்த உயிருக்கு எது நன்மையோ எது சிறந்ததோ அதை நான் சொல்றேன் அப்படிங்கிறார். ஜெய்ஷி சக்தி ஆப்னாசி தைசே பிரிய கராவே பூதான்சி அகத்திய விச்சம்பு ஜாச்சா ஜாசி தே தே தியாசி அர்ப்பாவே. உன்னோட சக்திக்கு ஏற்றவாறு இந்த காமம் குரோதம் லோபம்லாம் போயிடுத்து உன்னை விட்டு, நீ சத்திய மார்க்கத்துல இருக்க அப்படின்னா உன்னோட சக்திக்கு ஏற்றவாறு உன்னோடைய விஷயத்துல மற்றவாளுக்கு உன்னால என்ன இன்பம் அளிக்க முடியுமோ, என்ன உதவி செய்ய முடியுமோ, மற்றவாளுடைய துன்பத்தில் நீ பங்கு கொண்டு மற்றவாளுக்கு நீ ஹிதமாக இருக்கிறதுக்கு வழியை பார்க்கணும். ஜெய்சி சக்தி ஆப்னாசி, தன்னோட சக்திக்கு ஏற்றவாறு. தைசே பிரிய கராவே பூதாசி, மற்ற உயிரினங்களுக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பிரியமா இருக்கணும். அகத்திய விச்சம்பு ஜாச்சே ஜாசி, அவாத்துல அவளால் அவர்களா ஏதாவது ஒரு முடியாத ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அதை போக்கணும். தேத்தே தியாசி அர்ப்பாவே, அவளுக்கு நம்மளால முடிந்த அளவிற்கு உதவியை செய்யணும். அது என்ன? அன்ன வஸ்திர தானமான போட்டிஞ்சா கலவளையான எஜான கராவி போத்தி பிரியாச்சரண ஹா ஸ்வதர்ம ஜான சர்வாஞ்சா. அன்ன வஸ்திர தானமான உணவு உடை போன்ற தானங்களை எப்படி செய்யணும்? மான அவளுக்கு அவளோட மானத்தை அவளுக்கு நன்மையை செய்யற மாதிரி செய்யணும். எப்படி செய்யணும்? போட்டிஞ்சா கலவளையாச்சே ஜான. போட்டிஞ்சா கலவளை என்ன? அம்மா குழந்தை மேல என்ன கருணையோடு இருப்பா. எப்போனாலும் எந்த விஷயத்தினாலும் அந்த குழந்தைக்கு சா வந்து பூரணமாக செஞ்சு கொடுக்கணும்னு அந்த ஆசையோடு இருந்திருப்பா. அந்த காருண்யம்ங்கிறது அவளோட ஹிருதயத்துல இருக்குமா மாதாவுக்கு. அது போல நம்ம மற்ற உயிரினங்கள்கிட்ட இந்த கருணையோட நடந்துக்கணும்னு சொல்றார். கராவே பூத்தி பிரியாச்சரணம் என்ன? இந்த உயிரினங்கள்கிட்ட ஆச்சரணம் நல்ல நட நட நடத்தை எப்படி இருக்கணும்னா கருணையோடு இருக்கணுங்கிறார். ஹா ஸ்வதர்ம ஜான சர்வாஞ்சா, இதுதான் எல்லாருடையும் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஸ்வதர்ம ஆச்சாரம், ஸ்வத ஆச்சாரம், ஸ்வ ஆச்சாரம், நல்ல ஆச்சாரம் அப்படிங்கிறத சொல்றார்.
அதனால உயிர்களுக்கு எப்பொழுதுமே நன்மையே செய்யணும், ஒரு பொழுதும் தீங்கும் செய்யக்கூடாது அப்படிங்கிற தத்துவத்தை யார் எடுத்துட்டு இருக்காளோ ஆக அவாதான் அஹிம்சாவாதிகள், அவாதான் சத்தியவாதிகள். அவாள்கிட்ட காமம் குரோதம் லோபம் அப்படிங்கிற மூன்று விஷயங்களும் இருக்காது, அவாள்கிட்ட திருடாமை அப்படிங்கிற விஷயங்களும் இருக்காது அப்படிங்கிறத சொல்ற. இப்படி சொல்லி ஐசே பிரிய கராவே பூதா ஜே பரிபார்க்கி ஏ தியாச்சா ஹிதா ஜேனே பிரிய உபஜே பாதகதா தே சர்வதா நாக்கரா. ஒரு பொழுதும் மற்றவாளுக்கு தீங்கு செய்யணுங்கிற பாவம் மனசாலையும் உடம்பாலையும் செயலாலையும் இருக்காது அப்படிங்கிற விஷயம் யார்கிட்ட இருக்கோ அவாதான். இப்படி மற்றவாளுக்கு ஜோ பூத்த பிரிய ஹிதகாரி ஐசா ஜோ புருஷ சம்சாரி மீ பகவந்த தியாஞ்சேகரி சர்வ ஹிதகரி சர்வதா. நான் வந்து இப்படிப்பட்ட நல்ல ஸ்வதா ஸ்வ ஆச்சாரம், நல்ல ஆச்சாரணங்களோட இருக்கக்கூடியவர்களாக, மற்றவர்களுக்கு நன்மை அளிக்கக்கூடியவர்களாக, சத்தியத்தை கடைபிடிக்கிறவர்களாக, காமம் குரோதம் லோபம் இல்லாதவர்களாக யார் இருக்காளோ அவளுடைய கிரகத்துல நான் வாசம் செய்கிறேன் அப்படின்னு சொல்ற. சர்வஹிதகரி சர்வதா, அவளுக்கு என்ன நன்மை செய்யணுமோ அதை நான் செய்வேன் அப்படின்னு பகவான் சொல்றார். தியாஞ்சா அசுபாஞ்சி ஹோலி பூத்தஹித பிரிய மேளி மீ ஸ்வயங்கரி வனமாலி தேச்சி காளி தத்துவதா. அதனால தியாஞ்ச அசுப, அவளுக்கு ஏதாவது அசுபம், அவளுக்கு ஏதாவது தீங்கு ஏதாவது வரும்னு நினைச்சா அது வரவிடாம நான் மொத்தமா ஹோலி அதை எரிச்சுடுவேன்ட்டார். எந்த விதத்துல அவளுக்கு தீங்கு வருதோ அதை நான் எரித்து விடுவேன், அதை நகர்த்தி விடுவேன். பூத்த ஹித பிரிய மேளி, அவ எப்படிப்பட்டவாளா இருக்கா, மற்ற உயிரினங்களுக்கு நன்மை செய்யணுங்கிற பாவத்துல இருக்கிறவாள்கிட்ட ஏதாவது ஒரு தீங்கு ஏதாவது வரப்போறதோ, அவளுக்கு ஏதாவது கெட்டது வரப்போறதுன்னா நான் முன்னாடியே இருந்து நான் அவளுக்கு காப்பாற்றி அவளை ரட்சிச்சிடுவேன், அதை நானே செய்கிறேன், வனமாலியான நான் செய்கிறேன் அப்படின்னு கிருஷ்ணன் சொல்றார். ஜோ சத்பாவே சத்திய சாச்சார பூத்தான்சி ஹிதத்வே பிரியகர தியாசி மே பூதாத்மா ஸ்ரீதர கரி சம்சார சுகரூப. அதனால இவாளுடைய என் பக்தர்களுடைய சம்சாரமானது என்னைக்கும் ஆனந்தமயமாக இருக்கும். அந்த பக்தர்களுடைய லட்சணம் என்ன அப்படிங்கிறது ஏழு விதமான லட்சணத்தை பகவான் சொன்னார். இந்த ஏழு விதமான லட்சணத்தை யாரு கடைபிடிச்சுட்டு இருக்காளோ அவள்கிட்ட ஸ்வயமா வனமாலி இருந்துட்டு இருக்கார் அப்படின்னு ஏகநாத் மகாராஜ் சொல்றார். ஏகநாத் மகாராஜ் இப்படிப்பட்ட உயர்ந்த குணத்தை உடையவராக இருந்தார். அதனால அவருக்கு முப்பத்தாறு வருஷங்கள் ஸ்ரீ கிருஷ்ணர் அவருடைய கிரகத்துல தங்கி அவருக்கு பல பல விஷயங்களை செய்தார். அவருக்கு திருடனே வரான். அந்த திருடன் வந்த பொழுது அந்த திருடன்களுடைய இவருடைய வீட்டில் இருக்கிற விஷயத்தை எடுத்துன்னு போகணும்னு வரான். எந்த ஒரு வஸ்துவை எடுக்கணும்னு வரான் பொழுது கண்ணு போயிடுது. அப்ப அவ தட்டி தடுமாறி ஏகநாத் மகாராஜ் எங்க இருக்காரோ வந்து அவர் பாதத்தை பிடிச்சுக்கிறார். அவர் கருணை பண்றார், அவருக்கு கண்ணு கிடைக்கிறது.
இந்த மாதிரி பல பல விஷயங்கள் சித்தி எல்லாம் அவளுக்கு வந்துடுறது. சாதுக்களுக்கு, பக்தர்களுக்கு பகவான் வந்து அவளுக்கு அவளுடைய பாதத்துல ரித்தி சித்திகள்லாம் இருக்கிற மாதிரி பண்ணிடுவாங்க. அவ எப்படிப்பட்டவாளா இருக்கா? இந்த ரித்தி சித்திகளை பார்த்து இதன் மூலமாக தான் பணம் சம்பாதிச்சுக்கணும்னு நினைக்கிறது இல்லை. இந்த ரித்தி சித்திகள்லாம் இருக்கு, அது இருந்துட்டு போட்டோம். பாரிச பாகவதர் இருந்தார், ஒரு பாரிசத்தை கொடுத்துட்டு போனார். அந்த பரிசங்கிறது வந்து அவரோட வீட்டில் இருந்துட்டு இருந்தது, அது எங்கே போச்சுன்னு தெரியல. சந்திரபாகா நதியில போயிடுத்து. நாமதேவர் வந்து அந்த பாரிச பாகவதருக்கு அந்த கூழாங்கற்களை எடுத்து கொடுக்குறாரு. எல்லாமே பாரிச கற்களாக இருக்கு. இது தெரிஞ்சுன்றார். இப்போ நாமதேவருக்கு நடக்கிறது, ஏகநாத் மகாராஜுக்கு இதே மாதிரி சம்பவம் நடந்திருக்கு. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ரித்தி சித்திகள்லாம் அவள்கிட்ட இருந்துகிட்டே இருக்கு, வேணுங்கிற விஷயத்தை செய்யறது. ஆனால் அவ அதில் ஒரு பொழுதும் நாட்டம் இல்லாமல் பகவத் சிந்தனையோட இருந்துட்டு இருக்கா. அதனால தான் நம்மளோட ஒரே லட்சியம் என்ன அப்படின்னா, தியான்சி மீ பூதாத்மா ஸ்ரீதர பூதான்சி ஹிதத்வே பிரியகரன். நம்ம எப்படிப்பட்டவாளா இருக்கோம்? பூதர்களுக்கு, அதாவது உயிரினங்களுக்கு நன்மை செய்யக்கூடியவர்களாக நம்ம இருந்தோம்னா நம்மளோட நன்மையை பகவான் யோகக்ஷேமத்தை, நம்மளோட யோகக்ஷேமத்தை ஸ்ரீதரனான பகவான், வனமாலியான பகவான், ஸ்ரீ கிருஷ்ண பகவான் நம்மளோட பார்த்துக்கிறார். அப்படிங்கிற பட்சத்துல நம்மளோட சம்சாரமானது என்னைக்கும் சுகரூபமாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த இந்த ஓவிகள்னு சொல்றார். இந்த இத்தனை ஸ்லோகத்தைக்கும் இந்த அசி அஹிம்சை அப்படின்னு சொல்லக்கூடிய அஹிம்சா சத்தியமஸ்தேயம் அக்ராம குரோத லோபதா பூத்த பிரிய ஹிதேச்சா ஹிதேஹாச்சா தர்மோயம் சார்வவர்ணிகா. இப்படி விஷயத்தை இந்த ஏழு விஷயங்களை சொல்றார். அஹிம்சா, சத்தியை சத்தியம், திருடாமை, காமம் குரோதம் லோபம் இல்லாதது, மற்ற உயிரினங்களுக்கு நன்மையை செய்வது, தர்மத்துல ஆச்சரணமா இருக்கிறது, சத்தியத்தை கடைபிடிக்கிறது. இந்த விஷயங்களை யாரு கடைபிடிக்கிறார்களோ அவர்களுடைய ஹிருதயத்துல பகவான் குடியிருக்கார், அவருடைய கிரகத்துல பகவான் இருக்கார், அவளுடைய சம்சாரம் எப்பொழுதும் ஆனந்தமாக இருக்கும் அப்படிங்கிறத இதுல சொல்றார். பாண்டுரங்க ஹரி வாசுதேவ ஹரி.